ஹே கைஸ், இந்த மேட்ச்ல பாருங்க, நான் இப்போ நான் இறங்குறேன். ஆனா மத்த மேட்ச் மாதிரி இல்லாம இந்த மேட்ச்ல இறங்கணும்னே ஒரு சம்பவம் நடக்கும்.
இப்
இப்போ பாருங்க, நான் லூட்டு தேடி போயிட்டு போய் கரெக்டா எனக்கு டபுள் வெக்டார் கிடைச்சிரும். ஆனா இதுல இப்போ என்ன பிரச்சனைனா என்னைய சுத்தி எல்லா சைடும் எனிமி இருக்கானுவ.
அதுல
அதுல பாருங்க, முதல்ல ஒரு எனிமி எனக்கு எய்த் அப்ல வருவாரு, அவரை அப்படி முடிச்சு விட்டுருவேன். அவரு முடிச்சோடனே டக்குன்னு எனக்கு பின்னால இருந்து இன்னொரு எனிமி டபுள் வெக்டாரோட வந்துருவாரு.
நல்ல
நல்ல வேளை அவரே அப்படி அழுத்தி பிடிச்சி முடிச்சு விட்டுருவேன். ஆனா இப்போ என்ன பிரச்சனைனா என்கிட்ட சுத்தமா ஹெல்த்தே இல்ல. போதா குறைக்கு மேல இருந்து வேற ஒரு எனிமி என்னை அடிக்காரு.
அவ
அவரே அப்படி தரமா அழுத்தி பிடிச்சி முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிக்கிறக்குள்ள பாருங்க, டக்குனு சைட்ல இருந்து இன்னொரு எனிமி வந்துருவாரு. ஆனா இப்ப இங்க என்ன பெரிய பிரச்சனைனா என்கிட்ட சுத்தமா புல்லட்டே இல்ல.
நான்
நான் டக்குனு இந்த பாறைக்கு பின்னால கவர் வந்துருவேன். அவரும் எனக்கு பின்னால துரத்திக்கிட்டே வருவாரு. நான் என்கிட்ட இருக்கிற எல்லா புல்லட்டையும் அவரோட தலையில அழுத்திடுவேன். ஆனா சாக மாட்டாரு.
நான்
நானும் கடைசியா கண்ணை மாத்தி இருக்கிற எல்லா புல்லட்டையும் அழுத்திடுவேன். ஒரு வழியா நாக்காயிருவாரு. இப்ப இவர்கிட்ட லூட் அடிக்கிறக்குள்ள பாருங்க, டக்குனு சைட்ல இருந்து ஒரு எனிமி எனக்கு நல்லா டேமேஜ் கொடுத்து ரஷ் பண்ணிடுவாரு.
டக்
அவர் அப்படி ரஷ் பண்ண வேகத்துக்கு பேரஃபில்ல தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டுருவேன்.
இப்போ
நான் நல்லா மெடிக்கிட்லாம் போட்டு உள்ள போனா இங்க ஒருத்தர் இலவச அனுப்பு மாதிரி நேரா எனக்கு முன்னாடி வருவாரு. அவருக்கும் அப்படி தலையிலேயே ஒரு தரமான ஷாட்டை போட்டு முடிச்சிருவேன்.